ஒரே நாடு ஒரே தேர்தல் தீர்மானத்தை ஏற்றுக்கொண்ட மத்திய அரசு விரைவில் சட்டமாகுமா? திமுக உள்ளிட்ட கட்சிகள் கடும் எதிர்ப்பு. Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பத்திலிருந்தே சொல்லின்னு வந்த விஷயம் ஒரே நாடு ஒரே தேர்தல். அது சென்ற நாடாளுமன்றம் இருக்கும்போது முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு தற்போதைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு தான் கொடுத்தது அறிக்கை. அதில் என்னென்ன சட்ட திருத்தம் பண்ணோம் பல விஷயங்கள். இது பிஜேபி செய்யக்கூடியதுன்னாக்கா செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு அந்தளவுக்கு சட்ட நுணுக்கம் தெரியாது. 2/3 மெஜாரிட்டி ப்ளஸ் ஜிஎஸ்டி மாதிரி வேணுமா? 2/3 மெஜாரிட்டி பிஜேபி தலைக்கீழ் இருந்தாலும் கிடைக்காது. ஏன்னா ஜிஎஸ்டி மாதிரி செய்யணும்னா பாராளுமன்றத்தில் அரசியல் சாசன திருத்தம் இருக்கும், அந்தளவுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை கலைக்கிறதுக்கு இப்போ கூட சுப்ரீம் கோர்ட் கடும் நிறைய சிக்கல்கள் தெரிவித்தாலும் ஒன்றே ஒன்று, Article 356 to be ratified in parliament, அவ்வளோதான். அதனால் இது ஒரு விஷயம் கிடையாது. மாநில அரசுங்கள்ன்றது அவ்வளோ பெரிய விஷயம் மத்தியில் கிடையாது, ஒரு சில ரைட்ஸை தவிர. அந்த மாதிரி இருக்கும்போது அவர்கள் சாதாரண சட்ட திருத்தம்னா பண்ணிவிடுவாங்க. 2-3 தடவை பண்ண வேண்டியது இருக்கும் பல விஷயங்கள். இது பிஜேபிக்கு போகாத குறைக்கு மகாராஷ்டிராவில் பெருவெற்றின்றதுனால சிவசேனா எம்பிங்களும் சரத்பவார் கட்சி எம்பிங்களும் ஓட்டு போட்டுருவாங்க. அவங்களுக்கு இப்போ என்னுடைய கணக்கு 310 எம்பிங்க மாதிரி, 294 கிடையாது. என்டிஏ 310 மாதிரி. விரைவில் என்டிஏ எக்ஸ்டென்ஷன் நடக்கும், அதனால் இவங்களெல்லாம் சேர்த்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது பிஜேபிக்கு பிரச்சனை கிடையாது அரசியல் ரீதியாக, அதாவது சட்ட ரீதியாக. ஆனால் அரசியல் ரீதியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கவனிக்கணும். முன்னாடி மோடியால் தான் பல மாநிலங்கள் வெற்றி பெற்று, நான் பிஜேபி ஆதரவாளர் தான் தெளிவாக சொல்கிறேன். ஆனால் சென்ற பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி எது எப்படியோ சறுக்கியது 240 சீட். மூணாவது அது பெரிய விஷயம், மறுப்பதற்கு இல்லை. ஆனால் பிஜேபி 240, பிஜேபி கூட கூட்டணி சேர்த்து 294 தான். ஆனால் அதில் ஒரு விஷயம், அதற்கு அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் BJP played very well in state politics and won Haryana and remarkable spectacular victory in Maharashtra. மகாராஷ்டிராவில் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அடித்து ஆடி ஒரு வழி பண்ணிட்டார். இந்த மாதிரிலாம் நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. அப்படி இருக்கும்போது பிஜேபி ஒரு காலில் நேஷ்னல் பார்ட்டின்றதுனால நேஷ்னல் எலெக்ஷனில் ஒரு மாதிரி வாக்களித்த மக்கள் ஸ்டேட்டில் பிஜேபிக்கு எதிராக வாக்களித்தாங்க. இப்போ இந்த மாதிரி மாறும்போது பிஜேபி சில விஷயங்கள் யோசனை செய்வது நல்லது. ஏன்னா ஸ்டேட் யூனிட் அவங்களுடைய இதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஹரியானா பண்ண மாதிரி மகாராஷ்டிராவில் கடைசியில் 1500 ரூபாய் கொடுத்து 4 மாதம் பேமெண்ட் அப்படியே 6000 ரூபாய் அக்கௌண்ட்டில் போட்டால் மாறலாம். சென்ட்ரலில் கொஞ்சம் இந்த வாட்டி ஏற்பட்ட இதெல்லாம் எடுத்து நினைத்து அவர்கள் செய்ய வேண்டும். காங்கிரஸை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை. ஏன்னா இந்தி கூட்டணி தலைவராகவே நாலு எழுத்து ஐஎன்டிஐ கூட்டணி தலைவராக வரணுன்றதுக்கே மம்தா பானர்ஜி தான் சொல்கிறாங்க, ராகுலை சொல்ல மாட்டுறாங்க. அதனால தான் இப்போ அவர் பார்லிமெண்ட்லேயே சரண்டர் ஆகிட்டார் கூட்டத்தை சுமூகமாக நடத்துறதை பற்றி. காங்கிரஸை பற்றி நம்ம பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. நன்றி, வணக்கம்.